ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்கப்பா, கொஞ்சம் விலைக்கு போகட்டுங்க. கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் விலகிக்கப்பா. தம்பி ஆம்புலன்ஸ் வழி விடு. ஆம்புலன்ஸ் போகட்டும். ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்கப்பா. இங்க போகட்டும், வழி விடுங்கப்பா. விலகிக்கப்பா. முத ஆள் இருக்குது இல்லையா? நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. நம்பரை குறிச்சு வச்சுங்க. நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு கேவலமான அரசாங்கம். எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்துல பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது. என்ன அசிங்கமா இல்ல? பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க, காவல் நிலையத்துல புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்.
அப்போ செய்தி என்னன்னா, அங்கேருந்து கூட்டத்தில் பேசின ஒரு நபர் அப்போ டெஃபினட்டாக அந்த கூட்டத்துக்கு தான் வந்திருக்காரு. அவரு கூப்பிட்டு தான் போயிருக்காங்க. அவர் அந்த கூட்டத்தில் பேசின நபரும் அவர் அதை சொல்லியிருக்கார். அது வந்து எல்லாமே நம்மளுக்கு எதிர்கட்சி தலைவர் முதல்வராக தெரியும். எல்லா phone call system is been tracked. Call receiver, call respondent, response ஆனதுக்கப்புறம் மருத்துவமனை சேர்க்கிற வரைக்கும் அவங்க 108 கால் சென்டருக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஃப்ளோ சார்ட் ஃபுல்லாகவே இருக்குது. அப்போ அந்த ஃப்ளோ சார்ட் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த மாதிரி செய்தியை சொல்வது இது வெறும் துயரமிக்க மருத்துவத்துறை மட்டும் அல்ல, தமிழ்நாடு மக்கள் தலைகுனிகிற செய்தியாக இந்த சம்பவம் நடந்திருக்குதா என்னோட கூற்று. பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ஒரு அவரோட ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு 3 நிமிஷம்தான் அவரோட அரசியல் தன்மையை மாற்றணும்னு அவர் நம்பியிருந்தார்னா அதோட ஒரு அறியாமையோ அதோ ஒரு இம்மெச்சூரிட்டியோ நம்ம வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்கணுன்றேன்.
திமுக மருத்துவரணி செயலாளர் டாக்டர் எழிலன் அவர்கள் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை குறித்து அவதூறாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எங்களோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மருத்துவர் அணி சார்பில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதுவரைக்கும் அண்ணன் 100 தொகுதியில எழுச்சியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 20 இடங்கள்ல ஆம்புலன்ஸ் இதே மாதிரி வந்திருக்கு. சாத்தூர்ல, மேட்டுப்பாளையத்துல, திருப்பத்தூர்ல எல்லா இடத்துலையுமே அண்ணன் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் போகட்டும், அவங்க அவசர ஊர்தி, யாருக்கும் உடம்பு சரியில்லை, சீக்கிரமா வழி விடுங்கன்னு சொல்லிட்டு இருந்த அண்ணன் 20 இடங்களுக்கு மேல ஆம்புலன்ஸ் அங்க கூடியிருக்கிற எல்லா மக்களையும் டைவர்ட் பண்ற மாதிரி, அந்த மக்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அது என்ன ஏது விசாரிக்கும் பொழுதுதான் அந்த ஆம்புலன்ஸ்ல எந்த பேஷண்ட்டும் இல்லை, அந்த எழுச்சி கூட்டத்தை அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அது அங்கு விடப்படுகிறது என்பதை உணர்ந்து அவர் எச்சரித்தார். இது திமுகவின் காழ்ப்புணர்ச்சி, திட்டமிட்ட செயல். மக்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய் என்று. 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இதற்கான பதிலடியை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் ஆட்சி கட்டிலில் அமர வைப்பார்கள். இது உறுதி.
எதிர்கட்சி தலைவர் தான் வாயில் வர ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன மாதிரியான இம்பேக்ட் வந்து கிரவுண்டில் ஏற்படுத்துதுன்னு அவர் ரியலைஸ் பண்ணணும். அந்த ரியலைசேஷன் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ வந்து EMRL சார்பாக, எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சிஸ்டம் சார்பாக அந்த ஸ்டேஷனில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட டிரைவரும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெக்னென்ட் லேடியும் அவங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த EMRI services வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் நோட்டை வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சம்பவத்தை வந்து அவங்களும் இதே மாதிரி தான் வேண்டுகோள் தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தமிழ்நாட்டை பாதுகாப்போம் என்ற ஒரு ரேலியை நடத்திட்டு அடிப்படை உயிரை பாதுகாக்கிற நோன்பு கூட அதில் கடைப்பிடிக்கலைன்னா அப்போ என்ன மாதிரியான செய்தியை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்கிறீங்க தான் என்ற கேள்வி.
இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, இல்லை ஒரு பிரச்சார கூட்டம் நடக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அதுக்கு முறையாக முன் அனுமதி போலீஸ், வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிடம் பர்மிஷன் வாங்கி அந்த ரூட்டில் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் ஏற்பாடு செய்கிற வேலையை தான் வந்து போக்குவரத்து காவல்துறை ஆகட்டும், காவல்துறை ஆகட்டும், வருவாய் அதிகாரிகளாகட்டும் செய்கிறாங்க. இதே போல தான் இன்றைக்கி வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார்கள். இது அனைத்து கூட்டமும் முன் அனுமதி பெற்று அதன் பிறகே வந்து இங்கே கூட்டம் நடத்தப்படுது. அப்போ அப்படி ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப இந்த அரசாங்கத்தோட கடமை பொதுமக்கள் பாதிக்காத வகையில் பேருந்து போக்குவரத்தாகட்டும், அவசர தேவைக்குன்னு போகக்கூடிய தீயணைப்புத்துறை ஆகட்டும், ஆம்புலன்ஸ் வாகனம் ஆகட்டும், இதுக்கான மாற்று ஏற்பாடு செய்து தான் பர்மிஷன் வந்து கொடுக்கணும். அப்படி தான் கொடுக்கறது வழக்கம். ஆனால் இந்த பிரச்சாரத்தில் மட்டும் ஆம்புலன்ஸ் வந்து ஒரு முறை இல்லை, 20 முறை வந்து ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து இந்த கூட்டத்தை வந்து தொந்தரவு பண்ணுறது, இதே போல் கழக தொண்டர்கள் மேலே இடிக்க வர மாதிரி கொண்டு வந்து உள்ளே வந்து ஆம்புலன்ஸை உள்ளே விடுறது, இதை கண்டித்து தான் வந்து தலைவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கண்டித்து தனது அறிக்கையை கொடுத்தாரே தவிர, இதை வந்து திமுக 108 ஆம்புலன்ஸ் சேவைக்கு எதிராகவே வந்து எடப்பாடியார் வந்து பேசினார், வன்முறையை தூண்டினார் அப்படின்னு சொல்கிற இந்த திமுக கழக மருத்துவ அணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மருத்துவ அணி தனது வன்மையான கண்டனத்தை இதன் மூலம் பதிவு செய்கிறது.